எங்கடா நடுவுல போடுற? எங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்குனே வரியா? புருஷன் பொண்டாட்டியே சேர்ந்தே இருக்க விட மாட்டியா நீ?
மாமா, நான் எப்ப வெளியே போனாலும் என் தங்கச்சி பக்கத்துல தான் போவேன்.
உன் தங்கச்சிக்கு அந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் போக கூடாதா? என்னடி உங்க அப்பா இந்த சனியனை இங்க அமைச்சிருக்கான்?
சும்மா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமு. நானும் எங்க அண்ணனும் எப்ப வெளில போனாலும் சேர்ந்தேதான் போவோம். பாவம் எங்க அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா? என்னை எப்படியாவது பெரிய மனுஷியாக்கி பெரிய பணக்காரனு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அப்புறம்
அதுக்கப்புறம் என்ன, ரொம்ப நாள் கழிச்சு கையில ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு கை வீசம்மா கை வீசுன்னு பாட்டா பாட போறாரு.
சும்மா ஏன் மாமு லொட லொடன்னு எங்க அண்ணன் திட்டிட்டு இருக்கிறீங்க?
பரவாயில்ல தங்கச்சி, மாமா தானே திட்டாரு, திட்டட்டும். திட்ட திட்ட திண்டுக்கல்.
ஆமா, திட்ட திட்ட திண்டுக்கல்லு, குட்ட குட்ட குனிய கல்லு. பெரிய பழமொழி சொல்லிட்டான்.
மார்வலஸ், என்ன ஒரு ரைமிங்! திட்ட திட்ட திண்டுக்கல், நல்ல புலமை.
இவனுக்கு புலமையா? எல்லாம் நேரம் தான்.
No no, he is very innocent.
என்னது இன்னசென்ட்டா? மூளையே கிடையாது.
இவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவங்க அப்பனுக்கே இவனை பிடிக்காது தெரியுமா? இவனுக்கு மூளை இருக்க வேண்டிய இடத்துல பல்லி மிட்டாய் கடவுள் வச்சுட்டாருன்னு சொல்லுவாரு.
He is so intelligent.
என்னது இவன் இன்டெலிஜென்ட்டா? இவனோட இன்டெலிஜென்ஸ் நான் இப்ப உனக்கு ப்ரூவ் பண்றேன். எல்லாம் இப்படி வாங்க. எவடா உக்கார்ற. ஒரு கார்டு விலை 15 பைசா. ரெண்டு கார்டு விலை எவ்வளோ?
2 15 பைசா.
பாத்தீங்களா, இவனை திருத்தவே முடியாதுங்க. ஏண்டா உனக்கு எத்த கண்டா பயம்?
இந்த திருவிழாவில பெருசா சுத்துமே.
ஆமா, கொடராட்டணும்.
அதான்
அத்த கண்டா பயமா?
கண்ணாயிரம், அமெரிக்கா வந்ததா வந்தோம். வைரத்தை கண்டுபிடிக்கிறதுல பாஸ் செலவுல ஜாலியா சுத்தி பார்த்தோம்.
பயப்படாத அண்ணா, பயப்படவே பயப்படாத.
நல்லா இருக்கு.
டவுன் பண்ணிக்க, டவுன் பண்ணிக்க, டவுன் பண்ணிக்க. இங்க பாரு.
நல்ல வேளை அருக்காணி பக்கத்துல இல்ல. ஒரு பெரிய கட்டை எடுத்து தெருப்புழுதி மண்டையில அடிச்சா அவனுக்கு நடந்ததெல்லாம் மறந்து போயிடும். இப்படியே விட்டுட்டு ஓடிடலாம். டேய் தெருப்புழுதி, நீ காலிடா. எங்க கட்ட? வரேன். ஐ, டேய் தெருப்புழுதி, இங்க வா.
என்ன மாமா?
இந்த வச்சுக்க.
ஐயோ அண்ணா, என் அண்ணனுக்கு என்ன ஆச்சு?
அது உங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னாக்க,
நான் எங்க இருக்கேன்? யார் என் தலையில அடிச்சது?
இதோ இவன் தான் உங்களை அடிச்சான்.
மாமா அடே, உன்னை சும்மா விட மாட்டேன்.
பாத்தீங்களா? ஆமாங்கிறான் பாருங்க.
தம்பி.
தம்பியா?
ஆமாம்பா, இவன் என் தலையில அடிச்சதுனாலதான் என் பழைய ஞாபகம்லாம் திரும்பி வந்தது. என் சித்தப்பிரமையும் போயிடுச்சு.
ஓ,
தம்பி, நீ யாரோ எவரோ எனக்கு தெரியாது. என் சொத்துல இருந்து உனக்கு $10,000 எழுதி கொடுக்க போறேன்.
$10,000? ஏங்க, நான் தான் உங்களை கட்டியால் அடிச்சேன்.
கையில தடிய வச்சுக்கிறவனுக்கு தான் அந்த 10,000.
ஏ, அதை குடுறா.
போங்க மாமா, தரமாட்டேன்.
தம்பி, இந்த பாருப்பா, அவன்கிட்ட நீ கட்டையை புடுங்கினாலும் அந்த $10,000 அவனுக்கு தான்.
ஏன்னா பாக்கி சொத்து?
நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் சம்சாரத்து பேர்லயே எல்லா சொத்தையும் எழுதி வைக்க போறேன்.
ஐயோ அண்ணா,
ஆமா, என் தம்பி எங்க போறான்?
நயாகரால குதிக்க போறாரு.
தொலையட்டும்.